சுதாகர் மிருகேஸ்வரர்.
சுதாகர் மிருகேஸ்வர நட்சத்திர விஷய.
சர்மிளா ஸ்ரீ ஹஸ்த நட்சத்திரம்.
சர்மிளா ஸ்ரீ ஹஸ்த நட்சத்திர விஷய.
சாய் ஸ்ரீ திருவாதிரை.
சாய் ஸ்ரீ ஆர்திரா நட்சத்திர விஷய. விஸ்வா நமிஷ ரோஹிணி நட்சத்திர விஷய.
தேவி குருதேவி.
குருதேவி நமிஷ.
சாதனா.
சாதனா நமிஷ.
உத்திராடி. உத்திராடி.
உத்திரட்டாடி நட்சத்திர விஷய. ராஜேஸ்வரி உத்திரட்டாடி நட்சத்திர விஷய.
ராமகிருஷ்ணன் மகேஸ்வரி.
ராமகிருஷ்ணன் மகேஸ்வரி நமிஷ.
மகாதேவன் சித்ரா.
மகாதேவன் சித்ரா நமிஷ. மதிவாணன் சுவாதி நட்சத்திர விஷய. மஞ்சுளா மகா நட்சத்திர விஷய. அஜய்குமார் பரணி நட்சத்திர விஷய. ஜீவிதா உத்திராட நட்சத்திர விஷய. ஆனந்தி சித்ரா நட்சத்திர விஷய.
தேவி அவிட்ட நட்சத்திரம்.
தேவி அவிட்ட நட்சத்திர விஷய.
புஷ்பலதா பூரட்டாதி.
புஷ்பலதா பூரட்டாதி நட்சத்திர விஷய.
கிஷோர் பூர நட்சத்திரம். கிஷோர்
கிஷோர் பூரட்டாதி நட்சத்திர விஷய.
சுரேஷ் மகா
சுரேஷ் மகா நட்சத்திர விஷய.
ஸ்ரீ லலிதாம்பிகை பரணி.
ஸ்ரீ லலிதாம்பிகை பரணி நட்சத்திர விஷய.
முருகி அஸ்தா நட்சத்திரம்.
ஸ்ரீ ஆஸ்தா நட்சத்திர விஷய.
இந்திரா மகா நட்சத்திரம்.
இந்திரா மகா நட்சத்திர விஷய.
சரண்யா பரணி நட்சத்திரம்.
பரணி நட்சத்திர விஷய. பிரபான ஆயில் நட்சத்திர விஷய. சொல்லு.
மல்லிகா.
மல்லிகை.
பன்னீர்செல்வம்.
பன்னீர்செல்வம் நமக்கு சாப்பிட்டு தான் வரீங்கல்ல. தியாகராஜன் சுவாதி நட்சத்திர விஷய.
தீவிரா மகன்.
மகா நட்சத்திர விஷய.
இந்திரா.
இந்திரா.
கார்த்திகை.
கார்த்திகை நட்சத்திர விஷய.
பாண்டியன் சதய நட்சத்திரம்.
பாண்டியன் சதய நட்சத்திர விஷய. விக்னேஷ் துளாராசி.
ஸ்ரீராம்
ரோஹிணி நட்சத்திர விஷய.
ஸ்ரீராம் விக்னேஷ் ரேவதி நட்சத்திரம்.
ஐயப்பன்
ஸ்ரீதேவி
மகா நட்சத்திர
உமாசங்கர் பூர நட்சத்திரம். ஸ்ரீஹரி ரோஹித் ராசன். ஸ்ரீஹரி ரோஹித் ராசன்.
சக்திவேல் சதய நட்சத்திரம். மனோரஞ்சனி மகம். ஜெயஜன்யா மிருகசீரிஷம். சாய் கிருத்திக் உத்தர நட்சத்திரம். அருள் உத்தர நட்சத்திரம். அருள் உத்தர நட்சத்திரம். மல்லிகா. மல்லிகா.
பிரசன்னா திருவாதிரை நட்சத்திரம். மணிமேகலை திருவாதிரை. பாலசுப்ரமணியம் திருவாதிரை. பாலசுப்ரமணியம் அஸ்த நட்சத்திரம்.
குணசேகரன் விசாக நட்சத்திரம்.
குணசேகர விஷய.
துர்கா மூல நட்சத்திரம்.
துர்கா மூல நட்சத்திர விஷய.
அலிஷா புனர்பூச.
ஹரிதா புனர்பூச நட்சத்திர விஷய.
பேத்ராஸ்ரீ அனுஷ நட்சத்திரம்.
சந்திரஸ்ரீ அனுச நட்சத்திர விஷய. என்னப்பா அங்கே ஒரு கூட்டம் வருது? என்னப்பா அங்கே ஒரு கூட்டம் வருது? நட்சத்திர விஷய.
மகேஸ்வரி சிம்மராசி மகன் நட்சத்திரம்.
மகாநட்சத்திர மகேஸ்வர விஷய.
கணேசன் அவிட்ட நட்சத்திரம். சிவபாலன் அவிட்ட நட்சத்திரம்.
சிவபாலன் அவிட்ட நட்சத்திர விஷய.
சக்தி. சக்தி சக்தி.
சக்தி நமிஷ.
வெங்கட்ராமன்.
வெங்கட்ராமன் நமிஷ.
கவிதா.
கவிதா நமிஷ.
வாங்க வா.
பாஸ்கரன்
உத்திரட்டாதி நட்சத்திர
மீனா.
காபம் வெங்கடஸ்வரனாய நமகாபம் கிருஷ்ணராம சோமார்திரூபாய நமகாபம் இறைவன் ஒருவனே என்பாய் நமகாபம் பிறவிவினை தீர்ப்பாய் நமகாபம் மதங்களை கடந்த மகானே நமகாபம் நாகசாயியே நமகாபம் வேண்டுவோர் தேர்தற்கும் யோகியே நமகாபம் சீரடி வாசா சித்தேஸ்வராய நமகாபம் அற்புதங்கள் செய்ய மாண்டவாய நமகாபம் முக்திக்கு வழிகாட்டு முனிவாய நமகாபம் உள்ளத்தின் உடைமகாபம் ஆனந்தமயமானவரை நமகாபம் சரணடைந்தோரை காப்பரை நமகாபம் யாமிருக்க பயமின்பரை நமகாபம் சித்திரத்தோடும் பேசும் தெய்வே நமகாபம் மாயை விரட்டுபரை நமகாபம் கண் திஷ்டி பில்லி சூன்யம் தீர்ப்பரை நமகாபம் பிரம்மஞானம் அளிப்பரை நமகாபம் குருவார தேவாய நமகாபம் சம்சார பயங்களை போக்குவரை நமகாபம் துணியின் முதிய மருந்தன்பாய் நமகாபம் பிரார்த்தனை கிழகுவாய் நமகாபம் எளிமை வடிவானாய் நமகாபம் சகலலோக சஞ்சாரியே நமகாபம் முக்காலம் உணர்ந்தரே நமகாபம் மும்மூர்த்தியின் திருவுருவே நமகாபம் மூன்றாம் முறையில் காட்சி தருவாய் நமகாபம் முந்தைய வினைகளை அறுப்பரே நமகாபம் சாய்ராம் மந்திரத்தின் சக்தியே நமகாபம் அன்ன பாபாவே நமகாபம் இல்லறமும் நல்லறமே என்பாய் நமகாபம் இளமையிலே துறவியானே நமகாபம் உலகெல்லாம் நாமமே நமகாபம் தட்சணை பிரியரே நமகாபம் சித்திரத்தோடும் பேசும் தெய்வே நமகாபம் மாயையை விரட்டுபரே நமகாபம் கண்திஷ்டி வெள்ளி சூரியன் தீர்ப்பரே நமகாபம் பிரம்மஞானம் அளிப்பரே நமகாபம் குருவார தேவாய நமகாபம் சம்சார பயங்களை போக்குறே நமகாபம் முனியின் உரிய மருந்தன்பாய் நமகாபம் பிரார்த்தனை கிழகுவாய் நமகாபம் எளிமை வடிவானாய் நமகாபம் அன்னதானமே பிறந்திருக்க மருந்தன்பாய் நமகாபம் கூட்டு பிரார்த்தனை குலம் வள வைப்பாய் நமகாபம் உன்னை பற்ற உளம் பற்ற வைத்தாய் நமகாபம் இசையில் இணைந்து வருவாய் நமகாபம் அன்னவசனம் அரண்டு உடுப்பாய் நமகாபம் கோதாவரி நதி தீர வேல் கொண்டாய் நமகாபம் கூட்டி வாழி அலங்கரிக்க முல்லை நமகாபம் வியாழபுஜன் விளைநிற்கும் வியாழமூர்த்தியே நமகாபம் பரந்தாமரேந்திர ரமாச்சாரியாய நமகாபம் கண் கண்ட தெய்வ கணபதியே நமகாபம் பாரிஜாத மலர கற்பகத்தருவே காமதருவே நமகாபம் தன்வினை நோய் தீர்க்கும் தன்வந்திரியே நமகாபம் மீனாட்சி பக்தனையாட் செய்தாய் நமகாபம் நம்பினோரை கைவிடாத நாயகனே நமகாபம் ராஜாராம நாமமே தாரம் தன்காபம் அன்புக்கு அறிவே நமகாபம் ராதாகிருஷ்ண சீதா லட்சுமி நாராயணாய நமகாபம் ஸ்ரீனிவாச ஸ்ரீரங்காய நமகாபம் சிவரூப ஹரிஹர சுப்பிரமணியாய நமகாபம் சகலமும் சத்குரு சாரமே நமகாபம் சத்குரு ஸ்ரீ சாய்நாதாய நமகாபம் நானாவிதபத்திர புஷ்பாஞ்சல்யம் சமர்ப்பயாமி.
ஐயா நைவேத்தியம் ஐயா. நான் 7 கடல்களையும் தாண்டுவேன், என் உயிரையும் கொடுப்பேன், என்னையே நம்பியுள்ள அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சங்கநாதம் செய்த சத்குருவே சாய்நாதா, உமது திருவடிகளை புகண்டமென்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உம்மை சரணடைந்து அன்போடு ஆரத்தி செய்கிறோம். பக்தியோடு நாங்கள் சமர்ப்பித்துள்ள மலர்களையும் நைவேத்திய பிரசாதங்களையும் தூப தீபனம் செய்யும் ஆரத்தியும் ஏற்று எங்களை ஆசீர்வதியுங்கள். சிவஸ்வரூபமாகவும் ஸ்ரீராமனாகவும் பாண்டுரங்கனாகவும் தத்தாத்திரேயராகவும் மாருதியாகவும் மற்றுமுள்ள தெய்வங்களாகவும் ஞானிகளாகவும் பக்தர்களுக்கு காட்சி தந்த ஆட்கொண்ட பரம்பொருளே தேவதேவா சாய்நாதா, தங்களின் திருப்பாத கமலங்களை சரணடைந்த எங்களை கருணையோடு ஆஸ்வதித்து எங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்கள். உங்களது அடியோர்களாகி எங்களின் குழந்தைகள் கல்வியில் சேர்ந்து விளங்கவும், நல்ல வேலையில் சேர்ந்து அவர்களின் எதிர்காலம் சிறந்து விளங்கவும், திருமண தடைகள் நீங்கி சிறப்பான மனவாழ்க்கை அமையவும், எங்கள் உடற்பிணிகள் நீங்கி நலம் பெறவும், உத்தியோகத்தில் உயர்வும் வழக்குகளில் வெற்றியும் செய்யும் தொழில் சிறப்பும் தந்து வீடு மனை வாகனம் மற்றும் செல்வங்கள் பெருகிடவும், குழந்தை பேரில்லாத அடியர்களுக்கு குழந்தை பேரும் தந்து தனது குடும்பத்திலும் உறவினர் அன்பத்தில் கருத்து வேறுபாடுகள் நீங்கி மன ஒற்றுமை ஏற்பட்டு இல்லங்கள் மகிழ்ச்சியால் நிறைந்திடவும் உத்தரவாகினியாக நடைபெறுகின்ற காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள ராஜ பரிபாலன பீட சந்தோஷ் சீரடி சாய் மகாராஜ். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிட்டோம். உங்களுக்கு எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் சுவாமி அதை நடத்தி கொடுப்பார். நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணுறோம். சச்சிதானந்த சத்குரு சீரடி சாய்நாத் மகாராஜுக்கே. சச்சிதானந்த சத்குரு சீரடி சாய்நாத் மகாராஜுக்கே.
ஜெய்.
சச்சிதானந்த சத்குரு சீரடி சாய்நாத் மகாராஜுக்கே.
ஜெய். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம் சாய்ராம்.
தனியா வேணுமா? தண்ணி விடு.
ஏங்க இப்ப இல்ல, இப்ப கிடையாது. அந்த தீபாவளி எல்லாம் முடிச்சு முடிச்சு இப்பெல்லாம் போகக்கூடாது. இப்பெல்லாம் கிடையாது. எல்லாம் தீபாவளி இங்கெல்லாம் சாமி கும்பிட்டு கும்பிட்டு தான் அதுக்கப்புறம் தான் போகணும். மேலே ஏறலாம் விட மாட்டாங்க. கிட்ட.
நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். மூர்த்தி சிறிதாக இருந்தாலும் கீர்த்தி பெரியது. மூர்த்தி சிறிதாக இருந்தாலும் கீர்த்தி பெரியது. இந்த சிவராமபுரத்தில் மூர்த்தி சிறிதாக இருந்தாலும் கீர்த்தி பெரிதாக உள்ளது. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். கருவறையில் சென்று நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம், எடுத்துக்கொண்டு இருக்கிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் கருவறையில் சென்று நீங்களே ஆரத்தி எடுக்கலாம், எடுத்துக்கொண்டு இருக்கிறீர்கள். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.
இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
கும்பகோணம் வரைக்கும் போகலாம், கும்பகோணம் போகலாம். ஒரு மணிக்கு வாங்க. 4 மணிக்கு வந்தால் கூட போதும். சரியா? 4 மணிக்கு நானும் வேலை குதிரை வேலை கேட்குறான் கூட அனுப்பாத.